ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா மட்டன் கிரேவி தான் பண்ண போகிறோம். இந்த மட்டன் கிரேவியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. கிரேவி பண்ணுறதுக்கு அடுப்பில் குக்கர் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துடலாம். ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துடலாம். பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் இப்போ இது கூட பெரிய சைஸில் ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துடலாம். கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து தக்காளியை நல்லா வதக்கிடலாம். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கால் கிலோ அளவுக்கு மட்டனை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ மட்டன் சேர்த்துடலாம். மட்டன் சேர்த்து மசாலாவோட நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டு குக்கரை மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு ஆறு விசில் வேக வச்சு இறக்கிடலாம். ஒரு ஆறு விசிலில் மட்டன் நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதாக. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.